ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான ABC malt எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு வடக்கல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த ABC மால்ட்டுக்கு கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இந்த 3 பொருள் எடுத்து தான் நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிட்டு தான் இந்த ABC malt தயார் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம இதெல்லாம் நல்லா கட் பண்ணி சீவிக்கோங்க. நல்லா சீவி எடுத்து எல்லாமே காக்கா கிலோ எடுத்திருக்கேன். நான் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். ஆப்பிள் 1/4 கிலோ, கேரட் 1/4 கிலோ, பீட்ரூட் 1/4 kilo, 3/4 kilo எடுத்திருக்கேங்க. 3/4 கிலோவுக்கு நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து 3/4 கிலோ எடுத்துக்கிறோம். அதே அளவு எடுத்துக்கணும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணுறோன்னா நட்ஸு கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஒரு 50 கிராமுக்கு 25 கிராம் பாதாமும் 25 கிராம் முந்திரி சேர்த்திட்டு, இது கூட ஒரு 10 கிராமுக்கு, இல்லைன்னா உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கல, அந்த டேஸ்ட் அந்த மனம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் போடாமையே விட்டுறலாம். நான் இப்போ ஒரு 7 கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த நட்ஸ் கூடயே போட்டு நம்ம மிக்சியில் லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு கெட்டித்தன்மை ஓரளவுக்கு ஆனன்னா நம்ம அந்த பவுடரை ஆட் பண்ணி நல்லா கலக்கிட்டே இருக்கணும். மெயின் நல்லா கலக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்கு நல்லா அடி பிடிக்காம அந்த இரும்பு வடக்கல் அந்த நல்லா கலக்கிறதுல தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த நட்ஸ் பவுட்ரு தான் இப்போ நம்ம கலக்கிறோம். இது கூடயே நம்ம ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிட்டோம். வறுத்துட்டு நல்லா அரைச்சிட்டு இதுக்கு ஓரளவுக்கு கெட்டியானன்னா நம்ம அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு கலக்கிட்டே இருக்கிறோமோ அதில் தான் இருக்குது. அப்போ தெறிக்கும் பாருங்கள், அந்த செவுத்துல கூட ஆயிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தலப்புல தலப்புலான்னு கொதிக்கும். அப்போ நம்ம கை மேலே கூட விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம நல்லா தள்ளி நின்றுட்டு தான் இதை கலரணும், கலரிட்டே இருக்கணும். அப்போது உங்களுக்கு வேணும் ஓரளவுக்கு தட்டு கூட வச்சு மூடி வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். கலரிட்டே இருக்கையில தான் இந்த நம்மளுக்கு ஒரு நல்ல கெட்டித்தன்மை கிடைக்கும். அப்போ தான் நம்ம இந்த மால்ட்டு ரெடி ஆகிறது நம்மளுக்கு எப்படின்னு தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு அதோட இந்த அளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்மளுக்கு இந்த பதத்துக்கு வரணும். வந்த கடைசியில் கூட நம்ம அதை கைவிடாமல் கலரிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த மால்ட் ரெடி ஆகுமோ அந்த அளவுக்கு தான் ஆகும். அப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு இது ஆயாச்சு அப்படின்னா நம்ம வந்து நிறுத்திட்டு ஃபேனை போட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை இனியும் நல்ல பவுடராட்டம் பண்ண முடியலைனாலும் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் கூட அந்த ஏலக்காவோட சின்ன சின்ன நார்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அது வேண்டான்னா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஜலிக்கிறவங்க ஜலிச்சு கூட எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே இருந்தாலும் அது நம்ம பாலில் கலந்தோன்னா அது கலங்க நல்லா எப்படி சொல்கிறது, பாலில் ஒரு ஸ்பூன் இப்போ கலக்கி காமிக்கிற பாருங்க. கலக்குனாலும் அந்த பால் ஊற்றுனோன்னா அது கரையத்தான் போகுது. ஏன்னா அதில் நாட்டு சக்கரை தான் இருக்குது. நாட்டு சக்கரை மறுபடியும் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ஆப்பிளோடது, பீட்ரூட்டோடது, கேரட்டோடதா ஒரு சீலை இத்தினூண்டு நின்னா நிற்கலாம். அது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கலக்கிட்டு கூட ஜல்லடை வச்சு வடிச்சுக்கலாம். இதை நம்ம ஃபஸ்ட்டே ஜலிக்கணுங்கிறது கிடையாது. நான் வந்து ஜலிக்கவே இல்லை, அப்படியே தான் நான் எடுத்து ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த அளவு பார்த்து நீங்கள் செய்ய முடியும்னா செய்யலாம். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள்.